இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா ராஜியும் கோமதியும் கனத்த இதயத்துடன் வெளியேறினார். காவல் நிலையத்திற்கு வந்து ஆதரவு அளித்ததால் மீண்டும் ஒன்று சேருவோம் என்ற நம்பிக்கையில் வந்ததாக கோமதி அழுது கொண்டே வெளியேறினார். தான் ஆசைப்பட்டது எதுவுமே நடக்காது என கோமதி வருத்தத்துடன் புலம்பியபடி
தாய் வீட்டில் இருந்து வெளியேறினார். அப்போது கடையில இருந்து பாண்டியன் மற்றும் சரவணன் வந்ததால் கோமதி அதிர்ச்சியுடன் வந்து செய்வதறியாமல் வந்து தவிர்க்கிறார். பின்னர் வீட்டுக்கு வந்த குடும்பத்தினரிடம் தான் அண்ணன் குடும்பத்துடன் தான் உறவாடப் போகவில்லை என கூறி தானாகவே அவரிடம் வந்து ஆஜராகிறார். நான் தான் எதுவுமே கேட்கவில்லையே என பாண்டியன் கூற கோமதி ஏதேதோ பேசுகிறார். மேலும் நன்றி சொல்லிவிட்டு அவர்களை சாப்பிட கூப்பிட சென்றதாகவும் கோமதி தெரிவித்தார். அப்போது குறுக்கிட்ட மீனா அவர்கள் என்ன சொன்னார்கள் என கேட்டார். அதற்கு கோமதி தனது அண்ணன்கள் இருவரும் சாப்பிட வரமாட்டேன் என கூறிவிட்டதாக தெரிவித்தார். மனசு பதறும் வகையில் ஏதேனும் கூறினார்களா என சரவணன் கேட்க ராஜியும் கோமதியும் உடனடியாக மறுத்தனர். காவல் நிலையத்திற்கு வந்ததால் மீண்டும் அவர்களுடன் உறவு கொண்டாடுவது சரியா இருக்காது எனவும் அதனை அப்படியே விட்டுவிடுவதுதான் நல்லது என்றும் பாண்டியன் தெரிவித்தார். மேலும் அவர்களுக்கு பிரச்சனைன்னு சொன்னா நாமும் போகலாம் என்று கூறிய பாண்டியன் இனிமேல் உங்க அண்ணன் முத்துவேல் வீட்டுக்கு சென்று நிற்க வேணாம் என கூறினார். பின்னர் இன்று வந்து தங்கமயில் கடைக்கு வந்த விஷயத்தை தனது அம்மா கோமதியிடம் சொல்கிறார் சரவணன். அதற்கு வந்து வீட்டிற்கு வந்து அசிங்கப்படுத்தியது போதாதா என்று கடைக்கு வந்து அசிங்கப்படுத்த வேண்டுமா என கொந்தளிக்கிறார் கோமதி. உடனடியாக குறுக்கிட்ட பாண்டியன் இனிமேல் வரக்கூடாது என்று சொல்லி மயிலை அனுப்பிவிட்டேன் எனவும் அது குறித்து பேச வேணாம் எனவும் சொல்கிறார் பாண்டியன். மறுபுறம் முத்துவேல் குடும்பத்தினர் சாப்பிட செல்றாங்க. சக்திவேல் அம்மா மட்டும் வர மாட்டேன் என கூறுகிறார். தனக்கு மனசு சரியில்லை என்று அவர் கூறியதும் முத்துவேல் மற்றும் சக்திவேல் அதிர்ச்சி அடைகிறார்கள். உன் அருமை பொண்ணு வீட்டுக்கு சாப்பிட போகணும் அவ்வளவுதானே, அதெல்லாம் முடியாது என அப்போது சக்திவேல் தெரிவிக்க போனால் என்ன தப்பு என அவருடைய தாயார் வந்து கேட்கிறார். பிரச்சனை என்று வந்தால் போய் நிற்போம், ஆனால் சாப்பிடுவதற்கு போக முடியாது என முத்துவேல் தெரிவிக்கிறார். தினமும் போக சொல்லவில்லை, ஒரு தடவை போய் கை நனைத்தால் ஒன்றும் ஆகிவிடாது என சக்திவேல் அம்மா வந்து தெரிவிக்கிறார். குடும்பம் ஒன்றாவத விரும்பாத சக்திவேல் கோமதி வீட்டிற்கு சாப்பிட செல்வதற்கு தடை போடுகிறார். ஆனால் சென்டிமெண்டாக பேசி சக்திவேல் அம்மா நீங்க இருவரும் ஒரு முறை கோமதி வீட்டுக்கு செல்லணும் என கூறியதுடன் அதில் உறுதியாகவும் இருக்கிறார். மேலும் முத்துவேல் அம்மா வந்து முத்துவேலை கையெடுத்து கும்பிட்டு கோமதி வீட்டுக்கு செல்லணும் என கோரிக்கை விடுத்ததால் சக்திவேலால் ஒன்றுமே செய்ய முடியாத நிலை ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து கோமதி வீட்டிற்கு சாப்பிட செல்லலாம் என முத்துவேல் தெரிவித்தார். அதற்கு குடும்பமே சந்தோஷத்துல குதிக்க சக்திவேலும் அவருடைய மகன் குமாரும் கோபம் அடைகிறார்கள். இந்த ஒரு தடவை மட்டும் அம்மாவுக்காக செல்வோம் என்று சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.